வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை நேர்மையே முடிசூடும். வீரதேசத்தின் கதை. வளமும் செழிப்பும் நிறைந்த வீரதேசம் என்ற நாட்டில் நேர்மை, நியாயம், அன்பு நிறைந்த மன்னர் தர்மசேனர் ஆட்சி செய்தார். மக்கள் அவரை மனமுவந்து நேசித்தனர்.
மன்னர் தர்மசேனர், தாங்கள் நீடூழி வாழ்க. ஆனால் இந்நாட்டின் எதிர்காலம் குறித்து எனக்கு ஒரு சந்தேகம். தங்களுக்குப் பிறகு இந்த வீரதேசத்தை ஆளப்போவது யார்?
ஞான பிரகாசமே, நானும் இதையே யோசித்துக் கொண்டிருக்கிறேன். வீரதேசம் இளைஞர்களின் வீரத்திலும் நேர்மையிலும் வளரும். எனவே நான் ஒரு சோதனை அறிவிக்கிறேன். ஒவ்வொரு இளைஞனுக்கும் ஒரு விதை. ஒரு மாதத்தில் அதை வளர்த்துக் கொண்டு வாருங்கள். அந்தச் செடிகளில் சிறந்த ஒன்றை கொண்டு வருபவனே என் வாரிசாக தாஜம் சூடுவான்.
இதோ உன் விதை. அதை நன்றாக வளர்த்துக் கொண்டு வா. சரி ஐயா, நான் என் முழு முயற்சியும் செய்வேன்.
ஏன் முளைக்கவே இல்லை? நான் ஏதோ தவறு செய்துவிட்டேனா?
அனைவரும் உங்கள் செடிகளை எடுத்துக்கொண்டு வரிசையில் நில்லுங்கள்.
என் செடி பாருங்க, எப்படி பூத்திருக்கு. இதோ புது கிளையும் வந்திருக்கு.
மன்னர் ஒவ்வொரு செடியையும் பார்த்து,
இல்லை, இல்லை, தகுதியற்றவர்கள் செல்லலாம்.
மன்னா, இவர்கள் இத்தனை அழகாக வளர்த்திருக்கிறார்கள். ஏன் நிராகரிக்கிறீர்கள்?
சரியான நேரத்தில் தெரிந்து கொள்வீர்கள்.
என்னை உள்ளே அனுமதியுங்கள். மன்னரை சந்திக்க வேண்டும். போட்டி முடிந்துவிட்டது. உன்னிடம் செடியுமில்லை, எப்படி உள்ளே அனுப்புவது? செடி இல்லாதனால்தான் நான் மன்னரிடம் பேசணும்.
மகனே, நீ ஏன் காலி பானையுடன் வந்தாய்?
மன்னர், நீங்கள் கொடுத்த விதையை நான் முயற்சித்து பார்த்தேன். ஆனால் முளைக்கவில்லை. மற்ற விதை வைத்து செடி வளர்க்கலாம் என தோன்றியது. ஆனா நான் அப்படி செய்ய விரும்பல. நான் தோல்வியடைந்தேன் மன்னர்.
மன்னரே, செடி கூட இல்லாத இவன் எப்படி தகுதி பெறுவான்? நான் கொடுத்த விதைகள் அனைத்தும் வேக வைத்த விதைகள். அவைகளில் ஒருபோதும் செடி முளைக்காது. ஆனால் தோல்வியையும் நேர்மையோடும் ஒப்புக்கொண்டவன் சத்தியவர்தன் மட்டுமே. ஒரு ராஜாவாக முதல் தகுதி நேர்மைதான். ஒரு வீரனாக்க அழகு அவன் தோல்வியை ஒத்துக்கொள்வதுதான். அதனால்தான் எனக்குப் பிறகு வீரதேசத்தை ஆளப்போவது இவன்தான்.
சில நாட்கள் கழித்து மன்னர் தர்மசேனர் தன் வாரிசாக சத்தியவரதனுக்கு முடிசூட்டினார். மக்கள் ஆரவாரத்துடன் அவரை வரவேற்றனர்.
சத்தியவரதனே, இன்று முதல் இந்த வீரதேசத்தின் புதிய மன்னன் நீயே.
இந்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் உடைக்க மாட்டேன் மன்னரே.
இந்த கதையின் நீதி: நேர்மை எப்போது தோல்வியாய் தோன்றினாலும் ஒரு நாள் அதுதான் நம் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியாக மலரும். நன்றி நண்பர்களே, இந்த அழகான கதையை ரசித்தீர்கள் என்று நம்புகிறேன். இதைப்போல வேறு கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.